வெள்ளிக்கிழமை விடியற் காலை வாசலில் கோலம் போட்டேன்.
யார் இந்த நெட்டக்கொக்கு? பார்க்கவே புதுசாக இருக்கிறா. 3 மாதம் என் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே இந்த ஊரில் நிறைய மாற்றங்கள் நடந்து போயிடுச்சு போல இருக்கே. சரி, என்னன்னு போய் விசாரிப்போம். வள்ளி இந்த வீட்டில் இல்லையா? ஒருவேளை வள்ளியும் நம்மளை மாதிரி ஊரை விட்டு போயிட்டாலோ? இவ யாருன்னு தெரியலையே. என்னவோ மண்ணில் மண்புழு உருண்டுன்னு இருக்கிற மாதிரி மண்ணில் உருண்டு உருண்டு கோலம் போட்டுன்னுக்கிறா. வள்ளி இருக்காளாமா?
வள்ளியக்கா வீட்டில் வேலையாக இருக்கிறாங்க. நீங்கள் யாரு?
நான் எதிர் வீட்டுக்கு குடியிருக்கிற மரகதம். 3 மாசமா என் பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன், இப்போ தான் திரும்பி வந்திருக்கேன். வள்ளி இருந்தால் கொஞ்சம் கூப்பிட்றியா?
நான் இந்த கோலத்தை நடுவில் விட்டு போக முடியாது. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா அவங்களே வந்துருவாங்க.
என்னம்மா இது மார்கழி மாதம் அதுவுமா ஏதோ தவுளூண்டா சுட்டு சுட்டுன்னு ஒரு கோலம் போட்டு வச்சிருக்கிறியே. நல்லா 8 புள்ளி கோலம், 16 புள்ளி கோலம், 24 புள்ளி கோலம்னு வச்சு நல்லா பெருசாக போடுறது தானே.
கிழவிக்கு கொழுப்பு பற்றியா? நான் இந்த சின்ன கோலத்தை போகிறதுக்குள்ளேயே தட்டு தடுமாறின்னு போட்டுட்ருக்கேன். இதில் வேற 8 புள்ளி கோலம் 16 புள்ளி கோலம்லாம் கேட்டுனுங்கிறாங்க. பாட்டிமா, எனக்கு அந்த கோலம்லாம் போட வராது, எனக்கு வர்றது தான் போட முடியும். சரி, நீங்கள் என்ன விஷயமா வந்தீங்க அதை சொல்லுங்கள் முதல்ல.
நான் இன்னைக்கு காலையிலே சோறு வடிச்சிட்டேன். அதுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு குழம்பும் பொரியலும் இல்லை. சரி, வள்ளியம்மா கிட்டேருந்து வாங்கிட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ஓ, நீங்கள் இரவல் பார்ட்டியா? இப்போ தான் காலையிலேருந்து கோலமே போடுறோம், அதுக்குள்ளே இரவல் கேட்டுட்டு வந்திருக்கீங்க.
என்னம்மா டக்குன்னு இப்படி இரவல்னு சொல்லிட்டேன்?
பின்ன இரவல்னு சொல்லாமல் டீசெண்டாக பிச்சை எடுக்க வந்தேன்னு சொல்லவா? எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரிலாம் யாரும் யார் வீட்டுக்கும் போய் எதுவும் கேட்க மாட்டாங்க. உங்கள் ஊரில் எல்லாமே புதுசாக இருக்கே.
நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்க? என்ன லண்டன்லேருந்து வந்திருக்கியா? ஓவராக பேசின்னு இருக்க. உனக்கிட்ட சீமையிலேருந்து வந்த மகாராணி நினப்பா?
ஏய் கிழவி, நான் 7 தானே கோலம் போட்டுன்னு இருந்தேன். காலங்காலத்தில் வந்து என்கிட்ட எதுக்கு நீ சண்டை வலிக்கிறப்ப?
ஏய் போடி வாடின்னு சொன்னால் பல்ல இல்லை கைட்டு கையில் கொடுத்துருவேன். இரவல் வாங்குறத அவ்வளோ பெரிய குற்றமாக சொல்கிறியா நீ? எப்பவுமே எங்கள் வீட்டில் எதுவும் இல்லைன்னா நான் வள்ளியம்மா கிட்டே கேட்டு வாங்கிப்பேன். வள்ளியம்மா கிட்டே எதனா இல்லைன்னா அவள் என்கிட்ட கேட்டு வாங்கிப்பா. இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. அதையே நீ கொச்சையாக பேசுறியா?
யார் உன்கிட்ட எங்கள் அக்கா இரவல் வாங்குறாளா? அவள் சமைக்காத சமையலே கிடையாது, எல்லாத்தையும் வச்சு அப்படி சமைச்சிட்டு இருக்கா. உன் வீட்டில் தான் வந்து இரவல் கேட்குறாளா அவ?
ஏய் போதும் நிறுத்திடி. ஒழுங்காக போய் வள்ளியை கூப்பிடு. இல்லைன்னு வச்சுக்கோ இந்த குண்டானத்துக்கு தலைமையிலே போடுவேன்.
ஆமாம், இவ குண்டான் தூக்கி போடுற வரையும் என் கை பூ பறிச்சுன்னு இருக்கும். என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தல, அவ்வளோதான் ஒன்று. போனால் போது வயசான கிழவின்னு பார்த்தா ஓவராக இருக்கும் வாய். ஏய் கிழவி, என்னைய கண்ணை இதில் அரைச்சிட்டியா நீ? உன்னை விடமாட்டேன் நீ நான். ஏய் என் முடிய விட்ரி.
நீ தானே என் முடிய பிடிச்சி இழுத்த, நீ முதல்ல விட்ரி.
அச்சோ, இவளை கோலம் தானே போட சொன்னோம், எதுக்கு எதிர் வீட்டு பாட்டி கூட குஸ்தி போட்டுன்னுக்கிறா? ஏய் அண்ணோ, அவங்கள விட்டுரி.
அக்கா, இப்போ எதுக்கு என்னை தள்ளி விட்ட? தூக்கி கொடுக்கா.
ஐயையோ, கீழே விழுந்துட்டியா? சரி இரு வரேன். ஏய், எதுக்குடி அந்த வயசான பாட்டி கூட போய் சண்டை போட்டுட்ருக்க?
யாரு இவ? வயசான பாட்டியா? இவ சரியான பொம்பளை ஜாக்கி சான்கா. நீ வரதுக்கு முன்னாடி என்ன போல போடன்னு பொழந்துட்டான்.
மரகதம் பாட்டி, ஏன் அழுவுறீங்க? அழைய நிறுத்துங்க.
அடிப்பாவி, என்னை குமு குமுன்னு கும்மிட்டு அழுது வர சீன் போடுறியா? எங்கள் அக்காவை நல்லா ஏமாத்துறடி நீ.
பாட்டி, எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்கீங்க? ஏன் என் தங்கச்சி கூட சண்டை போட்டீங்க நீங்கள்? அவள் ஏதாவது தப்பாக பேசிட்டாளா?
ஆமாம்மா, என்னை பார்த்து பிச்சைக்காரி கிழவின்னு சொல்லி அடிச்சிட்டாம்மா. இப்போ பாரு, என் மேலே பழிய தூக்கி போடுறான்.
ஆமாம் ஆமாம், இவன் சொல்லியிருப்பா. இவளுக்கு வாய் கொஞ்சம் ஜாஸ்தி தான், நான் அவளை அடக்கி வைக்கிறேன். என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்கள், முதல்ல அழைய நிறுத்துங்க. சரி, 3 மாதமா உங்களை ஆளே காணுமே, எங்கே போனீங்க நீங்கள்? வீடு பூட்டியே கிடந்தது.
ஆமாம்மா, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த குளிரில் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுமா. என் பொண்ணு தான் வந்து என்னை ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக பார்த்துக்கிட்டு கொஞ்சம் சரியானோன்னு அமுச்சு விட்டுட்டா.
சரி, இப்போ குணமாயிட்டீங்களா?
அக்கா, இவளை நம்பாத, இவளுக்கு உடம்பு சரியில்லை. என்னை 2 நிமிஷத்துல அடிச்சு அடியில் பாரு, உடம்பெல்லாம் வீங்கி போயிருக்குது.
அது ஒன்றும் இல்லடி, உன் உடம்பு பிஞ்சு உடம்பு இல்லை, அதான் நான் லைட்டாக தட்டினோன்னே அங்கங்கே வீக்கம் வந்துட்டு இருக்குது. அடிப்பட்ட இடத்துல பர்னால் போடு, நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும்.
ஏ கிழவி, உனக்கு ஒரு ஓவர் திமிரு தான். இரு, என்னோட தோஸ்து கோமதி வரட்டும், அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன் நான்.
ஏ அண்ணன், கொஞ்ச நேரம் வாய மூட்ரி, பெரியவங்கிட்ட இப்படி தான் பேசுவியா?
ஆமாம், அவள் ரொம்ப மரியாதை கொடுத்து கிழிச்சிட்டா, அவளுக்கு மரியாதை ஒன்று தான் கேடுப்பேன்.
பாட்டி, என்ன விஷயமா வந்தீங்க அதை சொல்லுங்கள். ஏன் இப்படி தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நேற்று தானம்மா ஊர்லேருந்து வந்தேன். காய்கறி எதுவும் வீட்டில் இல்லைம்மா. காலையில் சாப்பாடு வடித்தேன். குழம்பு பொரியல் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லாதனால தான் உன்கிட்ட குழம்பு வாங்கி போகலான்னு வந்தேன். அதுக்குள்ளே இந்த சிரிக்கி என்ன இந்த பேச்சு பேசுகிறா.
இதை சாதாரணமாக என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல்ல. ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
கிழவி, பரவாயில்லையை கடிக்காம விட மாட்டேன்டி.
நீ மட்டும் என் கையில் மாட்டுடி, உன்னை கைமா பண்ணி காக்காக்கு போடுறேன்.
மூஞ்ச பாரு கேள்வி.
பொடி மழை குரங்கு.
பாட்டி இந்தாங்க, இதில் மட்டன் குழம்பும் கருவாட்டு தொக்கும் இருக்குது, வச்சுட்டு சாப்பிடுங்க.
நீ மகராசியாக இருப்பம்மா.
இனிமேல் நைட்லலாம் தனியாக வீட்டில் உட்காந்து சமைச்சுன்னு இருக்காதீங்க. தினமும் என் வீட்டுக்கு வந்துடுங்க, நான் உங்களுக்கு டிஃபனும் பண்ணி கொடுத்துட்றேன்.
இன்னைக்கு என்னம்மா டிஃபன் பண்ண போகிற?
இன்றைக்கி நைட்டு தோசையும் குருமாவும் பண்ணி வச்சுருவேன். உங்களுக்கு வேறு எதனா வேணும்னா கூட சொல்லுங்கள், செஞ்சு கொடுத்துட்றேன். யாரும் வீட்டில் இல்லை, உங்கள் கூட இல்லைன்னு வசனப்படாதீங்க, நாங்கள்லாம் இருக்கோம்.
உன்னை எப்போ பார்த்தாலும் என் பொண்ணு ஞாபகம் தாம்மா எனக்கு வரும். என் பொண்ணையும் பையனையும் நான் ஒரே மாதிரி தான் வளர்த்தேன். பையனுக்கு நிறைய பாசம் கொடுத்து வளர்த்தேன். அவன் என்னடானா கல்யாணம் ஆனோன்னு அவன் பொண்டாட்டி பின்னாடி ஓடிட்டான். என்னை வந்து கூட பார்க்கறது இல்லைம்மா. ஆனால் என் பொண்ணு அப்படி இல்லை. எனக்கு உடம்பு சரியில்லை எதனான்னா கூட என்னை அவ கூட்டிகிட்டு போய் அவள் வீட்டில் வச்சு நல்லா கவனிக்கிறா. நீ நல்லா இருப்பம்மா.
சரி பாட்டி, போயிட்டு வாங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க.
வரோம் தங்கம்.
சரி சரி.
பாட்டியா இந்த பாட்டியா எமோஷன்.